மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருப்பள்ளியெழுச்சி போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. திருப்பள்ளி எழுச்சி தண்டபாணி தேசிகர் உரையில் நாலாவது மந்திரத்தில் இருக்கக்கூடிய செய்தியை எழுத போகிறார். பிணை மலர் துண்ணிய கையினர் என்று இயைக்க, இயைக்கைன்னா கொண்டு கூட்டு செய்துடுங்கன்னு. கொண்டு கூட்டுங்கிறத விட மொழி மாற்று பண்ணிக்கிடுங்க. அங்கே அப்படி இருக்காது, பிணை மலர் துண்ணிய கையினர்னு இருக்காது. நீங்கள் என்ன பண்ணணுங்கிறாரு, பிணை மலர் துண்ணிய கையினர்னு ஒரு தொடரை அமைச்சுக்கிடுங்க. பிணை மலருங்கிறதுக்கு பொருள் சொல்கிறார். இரண்டு இரண்டு மலராக காம்போடு காம்பாக மாறி வைத்து கட்டப்படுகின்ற சரம், சரத்துக்கு தான் பிணை மலர்னு பேர். இரண்டு இரண்டு மலராக காம்போடு காம்பாக மாறி வைத்து கட்டப்பட்ட சரம் தான் பிணை மலர். இந்த பிணை என்பதற்கு இன்னொரு பொருளும் சொல்கிறாங்க. இப்போ இந்த ஆண்டாள் மாலை எடுத்தீங்கன்னா முடிச்சிருக்காது, ரெண்டு சைடுக்கு என்ன இருக்காது, அது பிணை மலர் கிடையாது. அப்படியே ஒரு பொருள் இருக்குது. இப்போ தட்சிணாமூர்த்தி சாமிக்கு போட்டிருக்கிற மாலை இது வந்து பிணை மலர், முடிச்சு போட்டிருக்குது இல்லை, ரெண்டு சைடையும் இணைச்சிட்டாலும் அதுக்கு என்ன பேர் தான், பிணை மலர். இப்போ ஆண்டாள் மாலைக்கு என்ன இருக்காது, முடிச்சிருக்காது. அப்படி முடித்து, ஆமாம், ரெண்டு சைடும் இணைக்கப்பட்டிருந்தாலும் பிணை மலர் தான்.
தனித்தனியாக ரெண்டுக்கு கொடுக்கும்.
அந்த பொருளும் சொல்லியிருக்கிறாங்க. இறைவன் திருவடி கமலங்களில் சாத்தி வணங்குவதற்காக மலர் சரத்தை தாங்கி வந்தவர்கள் ஒருபுறம் இருந்தார்கள். இவர்கள் சரியையாளர்கள். மலர் அப்படின்னா சரியை. இப்போ கூட நம்ம தேவாரத்தில் மலர் வந்து வழிபாட்டிற்கான ஒரு சாதனம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது தொழுகைனா தொழுதல். கீழே விழுந்து அட்டாங்க பஞ்சாங்க வணக்கம் செய்தல், அங்க பிரதட்சிணம் செய்தல். இதில் வந்து அட்டாங்க பஞ்சாங்க நமஸ்காரம் ரெண்டையும் ஆண்கள் பண்ணலாம், பெண்களுக்கு எது மட்டும்தான், பஞ்சாங்கம் மட்டும்தான். முழங்கால் இடணும், கை தலையில படணும், நெத்தி தரையில் படணும், அதோட சரி. இதைத்தான் தொழுதல் என்று சொல்கிறார். அன்பு அளவற்று வெளிப்படும் போது பலமுறை விழுந்து விழுந்து வணங்குவார்கள். அந்த வணக்கத்திற்கு தொழுகை என்று பெயர். ராமாயணத்தில் வந்து ராமர் வருகிறாருங்கிற செய்தி கேட்ட உடனே பரதன் எல்லாரையும் கும்பிடுவார், வேலைக்காரங்க எல்லாரையும் கும்பிடுவார். கம்பர் சொல்வார், தன்னையே தொழும். யாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லுவாராம், பரதா உனக்கு வணக்கம் அப்படின்னு அவரையும் கும்பிடுவாராம் உணர்ச்சிவசப்பட்டு.
தனக்கு தான்.
தன்னையே தொழும், தன்னையும் தொழும். யாருக்கும் வணக்கம், பரதனுக்கும் வணக்கம் அப்படின்னு வணங்குவார்.
எனக்கு.
சேக்கிழார் பெரிய புராணத்தில் வந்த பிறப்பை வணங்குவாம்பார். இந்த பெரிய புராணத்தை பாடுறதுக்கு எனக்கு ஒரு பிறவி வந்ததில்லை, அந்த பிறவிக்கு ஒரு சல்யூட் அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய வந்த பிறப்பை வணங்குவான். இப்போ தானே படித்தோம். திருமூலர் சொன்னார்ல, உடம்பு வந்ததனுடைய பயனை யாரும் உணர மாட்டேங்கிறாங்க, எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருந்தால் மனுஷனாக பிறந்திருப்போங்கிறது எவனுக்குமே புரிய மாட்டேங்குங்கிறார்ல. சேக்கிழார் பாருங்க, வந்த பிறப்பை வணங்குவான், இந்த பிறவிக்கு ஒரு சல்யூட் அப்படிங்கிறார். அதே தான் தொழுகை என்பது அன்பு வரும்போது நம்ம எத்தனை முறை வணங்கினோங்கிறதே என்ன செய்யாது, தெரியாது, தெரியாமல் வணங்குறது. நம்ம பெரியவங்களை வணங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதில் கணக்கெல்லாம். இப்போ இயக்குனரையாக வந்திருக்கும் போது நான் பல முறை வணங்கினேன், மனதார தான் வணங்கினேன், எந்த சுயநலத்துக்காகவும் கிடையாது. அவர் பெரியவர், நமக்கு பாஸ் அவர், நம்ம அவரை வணங்குறோம், அவ்வளோதான். அது நம்ம எதுலேருந்து வரணும்? மனசுலேருந்து உள்ளூர வரணும், உள்ளுணர்வுலேருந்து வரணும். இந்த வணக்கம் சடங்காக வந்துடக்கூடாது. சடங்காக வந்தால் அந்த வணக்கத்தினால எந்த பயனுமே கிடையாது.
இல்லை.
ஆமாம், அவர் நமக்கு பாஸ், அவர் வணங்குறது நம்ம யாரை வணங்குற மாதிரி, சன்னிதானத்தை வணங்குற மாதிரி. சன்னிதானத்துடைய உத்தரவை தானே அவர் செயல்படுத்துகிறாரு. அவரும் நமக்கு சிவன் மாதிரி தான். பெரியவங்களாம் நமக்கு சிவன் மாதிரி தான் அப்படி நினச்சி வணங்கணும். வணக்கம் ஒரு சடங்காக போய் அந்த ஒரு தடவை ஆத்தியாரை வணங்கக்கூடாதுன்னு பெரிய ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. ரூல்ஸ் கொண்டு நான் சொன்னேன், வணங்காதவங்க யாரெல்லாம் நான் லிஸ்ட் எடுத்தேனா, யாரெல்லாம் வணங்கலைன்னு கேட்டால் தான் தப்பு. வணங்குறது யாருடைய ரைட்ஸு?
மாணவருடைய ரைட்ஸ்.
ஆற்றுல போகிற தண்ணியை எடுக்கிறதுக்கு நம்ம விதி வகுக்க முடியாது. தண்ணி எடுன்னு ஆறு சொல்கிறதில்ல, எடுக்காதன்னு ஆறு சொல்கிறதில்ல.
எடுக்காது.
அதுதான் ஆற்றுக்கு அழகு, உண்டா இல்லையா? ஒரு ஆசிரியன் தன் என்னை நீ வணங்காதுன்னு சொல்கிறத விட பாவம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது அவனுடைய ரைட்ஸ். அது புரியுதா உங்களுக்கு? அது அவனுடைய உரிமை. முதல் பாவமே அதுதான், என்னை வணங்காதன்னு சொல்கிறது. ஆமாம். அதுக்கு அடுத்தது துவள்கை. அந்த அடுத்தது துவள்கை, நெருப்பில் பட்ட கொடி போல துவண்டு வீழ்தல். என்ன அழகான செய்தி பாருங்க. நெருப்பில் விழுந்த கொடி போல துவண்டு வீழ்தல். அந்த மாணிக்கவாசகர் சொன்னது தான், அந்த முதல்ல சொன்னது தான். மெய்தான் அரும்பி, மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும். அதே தான் இங்கே துவள்கை, நெருப்பிலப்பட்ட கொடி மாதிரி துவண்டு விழுதல்.
தாங்க முடியாத விழுதல்
அதுலேயே வருது இல்லைங்க, தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு
ஒருவர். இவர்கள் சிவானுபவம் உடையவர்கள். இப்போ நம்ம பார்த்தோம் பாருங்க, அன்புல எத்தனை படிநிலை பார்த்தோம். இப்போ சரியாளரும் பூ கொண்டு வந்தாங்க, அது ஒரு வகையான அன்பு. தொழுகையர் அன்புனால தான் வணங்குனாங்க, அது ஒரு நிலை. ஆனால் இவங்க யாருன்னா சிவானுபவம் உடையவர்கள். யாரு? துவள்கையர்,
துவள்கையர்.
துவள்கை
சிவானுபவம் உடையவர்கள். மெய்ப்பாட்டால் மெய்ப்பாடு தோன்ற தீவிர பக்தி உடைய சிவஞானிகள். மெய்ப்பாடு தோன்ற தீவிர பக்தி உடைய சிவஞானிகள். கொடுங்க அவங்களுக்கு கூட. சிவஞானிகள். அடுத்த தலைப்பு அது அதை விட அழகாக இருக்குது. ஆழ்ந்த கடலில் அலை எழும்பாது, நீர் மட்டம் மட்டும் உயரம். அதான் நான் சொன்னேன். இப்போ நிறைய பிரச்சனை நடக்கும்போது ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, என்ன ரொம்ப மௌனமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், என் மனம் என்ற கடல் மிக ஆழமானது, அங்கே எந்த அலையும் இல்லை அப்படின்னு. ஆமாம், அப்படின்னா ஆசிரியராக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. ஒருவருக்கு உதவும் போது துன்பம் வரும், நீங்கள் ரெடி ஆகிடணும். வாழ்க்கையில் கற்றுக்கிடுங்க. ஒருவருக்கு உதவணும்னா துன்பம் வரும், ரெடி ஆகிடணும். காய்ச்ச மரத்துக்கு என்ன உண்டு?
கல்லடி
கல்லடி உண்டு.
உண்டு, கட்டாயம் உண்டு. யாருக்கு உதவுறீங்களோ அவங்களால துன்பம் வரும், அதுக்கும் நீங்கள் ரெடி ஆகிடணும்.
கண்டிப்பா.
ஒரு பிள்ளைய ஒரு பெற்றோர் வளர்க்குறாங்க, அந்த தாய் மேலேயே கேஸ் போடுற பிள்ளைகள் இருக்காங்களே, அப்பா மேலே கேஸ் போடுற பிள்ளைகள் இருக்காங்களே.
நிறைய இருக்கு.
யாருக்கு உதவுறீங்களோ அவங்களால ஆபத்து வரும். இந்த ரெண்டையும் உனக்கு சந்திக்க தைரியம் இல்லைன்னா யாருக்கும் உதவக்கூடாது. தைரியம்னா உதவணும், அவ்வளோதான் வாழ்க்கை. ஆமாம், காந்தி நான் சுதந்திரம் வாங்கி தந்ததுக்கு பரிசு என்ன? துப்பாக்கி குண்டுகள் தான். ஆனால் காந்திக்கு அது தெரியும், காந்திக்கு அது தெரியும். அவர் அகிம்சை தான் அவருக்கு முக்கியம் தவிர செத்துருவமா வாழுமாங்கிறது அவருக்கு என்ன கிடையாது, காந்திக்கு முக்கியம் கிடையாது. இதுதான் வாழ்க்கை ரகசியம். ஆமாம்
எந்த ரூபத்தில் இருந்தாலும் பூரா வினதாங்கிறது தெரிஞ்சு பேசுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே வினைதான்.
வினையினால அது வரும். நம்ம அதை வந்து சந்திக்க தயாராக இருக்கணும்.
நம்ம ஊர் இருக்கிறது எல்லாமே வினை.
நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னா யாருக்கும் உதவக்கூடாது. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு ஆசிரியர் பேரை சொல்லி, நம்ம ஊரில் ஒரு ஆசிரியர் பேரை சொல்லி, உங்கள் மேலே தான் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வருது, அவர் மேலே ஒன்றும் வரல அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஷோரூமில் கார் இருந்தால் ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. கார் எங்கே ஓடினா தான் கம்ப்ளைண்ட் வரும். 1000 கிலோமீட்டர், 15,000 கிலோமீட்டர், 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடினா தான் காரில் கம்ப்ளைண்ட் வரும். இது கார் எதில் ஓடிட்டு இருக்குது? ரோட்டில் ஓடி, பைபாஸில் ஓடிட்டு இருக்குது அப்படின்னு. அதனால் இதெல்லாம் நம்மெல்லாம் சர்வசாதாரணம். இதை மாதிரி எத்தனை ஆயிரம் பார்த்துருப்போம். அதனால் என்ன சொன்னார் பாருங்கள், ஆழ்கடலில் அலை எழும்பாது நீர்மட்டம் உயரும். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். எது உயரம்? நீர்மட்டம் உயரும், அலை எழும்பாது. அதுபோல் மிகுந்த அன்புடையவர்களுடைய கரங்கள் தலையை நோக்கி போகுதான். நீர்மட்டம் உயர்ற மாதிரி கை எங்கே போகுதான்? கை மேலே போகிறதுக்கு நீர்மட்டத்தை எடுத்துக்கிடணும். நீர்மட்டம் மேலே போகிற மாதிரி கை எங்கே போகுதான்?
மேலே
தலைக்கு போகுதான். அவர்கள் தன்னை மறந்து நிற்பார்கள். அவர்கள் நாலாம் தர சத்தினிபாதர்கள். அதுக்கு மேலே சத்தினிபாதமே கிடையாது.
தீவிரத்தை தீவிரத்தை.
தீவிரதர சக்தினிபாதர்கள் அப்படியே போட்டிருக்காங்க. இது காலை நேரத்தில் விஸ்வரூப தரிசனத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுடைய வகை. இந்த அன்பு நிலையை அப்பர் தேவாரத்தில் பல இடங்களில் காணலாம். இவ்வாறு பலரும் கூடியிருப்பதால் இறைவனே பள்ளி எழுக அப்படின்னு சொல்கிறாரா மாணிக்கவாசகர். ஹாஸ்பிட்டலில் டாக்டரை எப்போ கூப்பிடுவாங்க?
பேஷன்ஸ் அதிகமாக.
பேஷண்ட் நிறையா வந்தால் தான் கூப்பிட முடியும். டாக்டர் என்ன சொல்லுவார்? எல்லாரும் பேஷண்ட் நிறையா வந்துட்டாங்கன்னு ஃபோன் பண்ணுங்க மாறல. அதான் மாணிக்கவாசகர் ஃபோன் பண்ணுறாரு, வேறு வந்தாச்சும் ரெடி ஆகுங்கிறாரு. சாமியை கூப்பிடுறாரு. யாழ் வாசித்தல், வீணை வாசித்தல் முதலாக பலருடைய பரிபாக நிலை கூறுவது உயிர்கள் மறைப்பு சக்தியிலிருந்து எந்த சக்திக்கு போகுது? அருட்சக்திக்கு போகுது. துரோதான சக்தியிலிருந்து துரோதான சுத்திக்கு போவதை சொல்லுகிறார். யாழ் வாசிக்கும் போதெல்லாம் நீங்கள் துரோதானத்துக்குள்ளே தான் இருக்க முடியும். யாழ் வாசிக்கும் போதெல்லாம் அவருக்கு யாழ் என்ற ஒரு கலை தான் வந்திருக்குது, ஞானம் வரல. போற்றி பக்கருடையில் ஒரு இடம் இருக்குது. 64 கலைகளும் மனிதனை உலகியலில் அழுத்தும், அழுந்தச் செய்யும். அது எதை தராது? ஞானத்தை தராது. போற்றி பக்கருடையில் உமாபதி சிவன் சொல்கிறாரு, 64 கலைகளில் எந்த ஒரு கலையும் ஒருத்தனுக்கு எதை கொடுக்காது? போகத்தை தான் கொடுக்கும். நீங்கள் மிகப்பெரிய சங்கீத வித்வானை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல வகையான மோதிரங்கள், ஒரு அரை அடி ஒரு அடி அகலத்தில் பட்டு வைத்த வேஷ்டிகள், அவர் எதில் தான் கொண்டு தள்ளுது? அவரை போகத்தில் தான் தள்ளுது. பிறகு அவர் கஷ்டப்பட்டு அந்த கலையை சாதனை பண்ணி ஒரு பாட்டு பாடுறாரு, கை தட்டணும்னா நன்றிங்கிறார். அப்போ அதை எதிர்பார்க்குறார். எதை எதிர்பார்க்குறாரு? அந்த கைத்தட்டல் அவர் என்ன செய்கிறாரு? எதிர்பார்க்கிறார். இவ்வளோ தான். அதனால தான் அந்த போற்றி பக்கருடையில் உமாபதி சிவன் சொல்கிறார், 64 கலைகளும் நம்மை நுகர்ச்சியில் தள்ளுமே தவிர ஞானத்தை என்ன செய்யாது, தராதுன்னு சொல்கிறார்.
திருப்படையாச்சினு சொல்றாரு. திருப்படையாச்சிலையும் வருது.
திருப்படை ஆட்சியிலே வருது.
வீணை முரண்டெழும் ஓசைக்கு ஆகாது ஆகாதே ஆகாதே.
கேளாதேன்னு தானே சொல்கிறார், ஆகாதே ஆகாதேன்னு தானே சொல்கிறார். எனவே இந்த ஆரம்ப நிலை சாதனம் எல்லாம் துரோதான நிலை. பிறகு முதிர்ந்த சாதனங்கள் துரோதான சுத்தி என்று எடுத்துக்கொள்ளணும். நிறைவு வகுப்பு நிறைவாகிறது. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ண மலர்களா சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாயின் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.